Hi, hello, welcome back to my channel. இன்னைக்கு உள்ள முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, அது சொற்கள் பற்றி தான். அதாவது நம்ம வந்து நிறைய விஷயங்களை பேசுவோம், நிறைய விஷயங்களை படிப்போம், தெரிஞ்சுப்போம், இதெல்லாமே இருக்கும். இதெல்லாம் வந்து அடுத்தவங்ககிட்ட சொல்லும் போதோ இல்லை அவங்க சார்ந்த விஷயங்களை பேசும்போதோ இல்லை தனிப்பட்ட வேற சில விஷயங்களை பேசும்போதோ ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நம்ம தவற விட்டுறோம். அதாவது என்னன்னா, சொற்களுக்கு வந்து ஒரு வலிமை வாய்ந்த ஒரு தத்துவம் வந்து உண்டு. நம்ம எந்த சொல்ல யூஸ் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரியான வினை தான் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கச்சுல இது சார்ந்த ஒரு சின்ன எடுத்துக்காட்டை மட்டும் இப்போ நம்ம பார்த்துடலாம். ஒரு இடத்துல வந்து ஒரு மருத்துவர்கிட்ட ஒரு முதிய ஒரு பெண் வந்து போய் கேட்குறாங்க. என்னன்னா, ஐயா வந்து நான் எவ்வளோ நாள் வந்து மாத்திரை போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அவர் என்ன சொல்றாரு, நீ இன்னும் கொஞ்ச நாளைக்கு போட வேண்டியிருக்குமா, இது வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. உடனே அந்த அம்மா வந்து என்ன சொல்றாங்க, இப்போ நான் சாகுற வரைக்கும் நான் மாத்திரை போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அவர் பதிலுக்கு என்ன சொல்றாரு, என்ன இப்படி வந்து சொல்லிட்டீங்க, சாகுற வரைக்கும்லாம் அப்படிலாம் கிடையாது, வாழ்ற வரைக்கும் மாத்திரை போடணும் அவ்வளவுதான் அப்படிங்கிறாரு. இந்த வார்த்தைக்கு இருக்கக்கூடிய, அதாவது சாகுற வரைக்கும் வாழ்ற வரைக்கும் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குள்ள இருக்கக்கூடிய டெஃபினேஷனை நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா ரெண்டுக்குமே ஒரே மாதிரியான பொருள் தான். பட் ஆனா அது உருவாக்கக்கூடிய தாக்கம் வேற. சாகுற வரைக்கும் அப்படிங்கிறது ஏறக்குறைய ஒரு ரணமான ஒரு வார்த்தை மாதிரி தான். ஆனா வாழ்ற வரைக்கும் அப்படிங்கிறது அது ஒரு ஆறுதல் மிகுந்த ஒரு வார்த்தை. ஆறுதலான வார்த்தையை வந்து பேசும்போது எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் உங்களை வந்து இயல்பாகவே நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது இதை இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, வார்த்தைகள் தான் இந்த உலகத்தோடைய மிகப்பெரிய வாசனை திரவியங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா வார்த்தைகளுக்கு இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி அப்படிங்கிறது பூக்களுக்கோ இல்லை வேற எந்த விஷயத்துக்குமோ வந்து கிடையாது. அதனால வார்த்தையை தெளிவாக பேசுங்க. தெளிவாக பேசுகிற வார்த்தை உங்களை மதிப்புள்ள மனிதனாக மாற்றும். Thank you so much.